சிம்பிளான டெஸ்ட்டு தான். உங்களுக்கு சொற்கூட்டும் திறன் எத்தனை பேர் இருக்கின்றது உங்களுக்கே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஸ்லைடிலிருந்து கடைசி ஸ்லைடு வரைக்கும் உங்களுடைய சொற்கூட்டும் திறனுக்கு ஒரு சின்ன சவால், பெரியதாக ஒன்றும் அழட்டிக்கான சிறிய சவால். தலைவர்களுக்கு டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது நிறைய பக்கங்கள், நிறைய மணி நேரங்கள் பேசக்கூடிய விஷயங்கள். 4 விஷயங்களை மட்டும் எடுத்து அதன்படி லீ குவான் யூ எங்கே அதில் ஒப்பிட முடியும் என்று ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கிறேன். தலைவருக்கு முக்கியமானது வந்து ஈகை குணம் இருக்க வேண்டும். அவர் அருளாளராக இருக்க வேண்டும். அருளாளர் என்றால் தன் குடிமக்களை அவர்கள் வளத்தை நலத்தை மட்டுமே எண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதான் அருளாளர் அப்படிங்கிறது. ஈகை குணம் உள்ளவர் எடுத்து கொடுக்கல, அருளாளர் அவர் குளோபலாக திங்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக. தந்தையை போல, அது பெற்றோரை போல, தந்தையை போல பிரித்து போட்டிருக்கேன். தந்தையை போல தாயை போல தன் குடிமக்களை பேணுபவர், வெல்ஃபேர் மெஷர் வந்து அதிகமாக பார்க்கக்கூடியவர். தன்னுடைய சிந்தனைகளாலும் செயல்களாலும் உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடியவர். சிந்தனைகளாலும் செயல்களாலும் உலகத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடியவர். ஒரு சின்ன கியூ கொடுக்குறதுனா உலகத்துக்கு இன்னும் ஒரு வார்த்தை, வடமொழி வார்த்தை இருக்குது, அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உலக பார்வை உள்ளவர், குளோபல் அவுட்லுக் உள்ளவர். உலகம் எங்கே போயிட்டு இருக்கு, நம்ம எங்கே வைக்கணும், பொசிஷனிங் சொல்லுவாங்க. MBA படிச்சவங்களும் தெரிஞ்சுப்பீங்க. How you position yourself அப்படிம்பாங்க இந்த job market, how you position yourself இந்த பிஸ்னஸ் இல்லையா, அந்த மாதிரி பொசிஷனிங் உலக பார்வை உள்ளவங்களால மட்டும்தான் முடியும். இப்போ நான் வந்து சொற்கூட்டும் திறனுக்கு உண்டான கியூவும் கொடுத்துட்டேன், பேஸும் கொடுத்துட்டேன். கொஞ்சம் முன்னாடி போகிறேன் நான். தலைவர்களுக்கு உண்டான 4 தகுதிகளை பார்த்தீங்க. அவங்களை எந்த பார்வையில் பார்க்கலாம் போது இந்த கூட்டத்துக்கு ஒன்று கொஞ்சம் சார்ந்துள்ள 3 விஷயங்களை எடுத்து பார்க்கலாம் என்று தோன்றியது. ஒன்று திருக்குறளின் பார்வை, மற்றொன்று என்னுடைய தேசபக்தியை உணர்த்துவதற்காக அல்ல, எனக்கு அதிகமான நம்பிக்கை உள்ள காந்திய பார்வை, மூன்றாவது நாம் அனைவரும் சார்ந்த ஒரு இனப்பார்வை, தமிழின் பார்வை. இந்த 3 விஷயத்திலும் லீ குவான் யூ அறிந்தோ அறியாமலோ எவ்வாறு தன்னை ஆள்படுத்தி இருக்கிறார் என்பதை பார்க்க போகிறோம். திருக்குறளின் பார்வை, நிறைய குறள் இருக்குது, அதில் ஒரு குறளை மட்டும் எடுத்து அதை போட்டிருக்கேன். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. வேந்தர் என்று எடுத்துட்டு பிரதமர்னு போட்டுக்கோங்க. வேந்தருக்கு இயல்பு. அஞ்சக்கூடாது, ஈகை நிறைய இருக்கணும், அறிவு உள்ளவராக இருக்கணும், that is global Outlook. ஊக்கம், தான் நினைச்சதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஊக்கம் இருக்கணும். தன்னுடைய அசைக்க முடியாத, காந்தியோட பாஷையில் சொல்கிறது வந்து பேசிவ்லி ஸ்டப்பான் அப்படிம்பாங்க. அவர் ஒரு காரியத்தை நினச்சிட்டாருன்னா நீ கேட்கலன்னா தன்னை வருத்தி உங்களை நம்ப வைப்பார், நம்மளை கேட்க வைப்பார். அதான் பேசிவ் ஸ்டப்பான்பாங்க. அந்த ஊக்கம் இருக்க வேண்டியது. இதில் நான் சொன்ன லீ குவான் யூடைய ஹிஸ்ட்ரியை எடுத்து பொருத்தி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கருத்தை சொன்னதுக்கு என்றைக்குமே அஞ்சினது கிடையாது. தன்னுடைய மக்களுடைய கருணை உள்ளங்களோட தன்னுடைய மக்களை அணுகுனதுனால தன்னுடைய மக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்துருக்காரு. அறிவு வாய்ந்தவர், ஊக்கம் வாய்ந்தவர். காந்திய பார்வை. காந்திய பார்வைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சொந்த அனுபவத்தை ஒன்று சொல்ல போனோம்னா, இந்த போலீஸ்காரர் இருக்கார் பார்த்தீங்களா, டிபிக்கல் போலீஸ் யூனிஃபார்ம், அது போலீஸ்காரர்.
அவங்க வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட அலர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னா, நான் சிங்கப்பூர் 93 வருஷம் போனேங்க. அப்போ ரொம்ப போகும்போது கிராமத்துலேருந்து போனதுனால அந்த கிராமத்து அவுட்லுக்லேயே இருப்பேன். சாதாரண ஸ்லீப்பரை போட்டுக்கிட்டு சாதாரணமாக போட்டு சரியாக கூட இப்போ கூட கோம் பண்ணல, சரியாக கூட கோம் பண்ணாமல் போயிட்டு நின்று ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் போயிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாரு அந்த ஏரியாவுக்கு நான் புதுசு அப்படின்றது. ஏன்னா அங்கே என்ன மாதிரி நிறைய பேர் சுற்றி இருந்தாலும் நான் ஏரியாவுக்கு புதுசுன்னாரு. இதெல்லாம் நான் பார்த்துட்டு ஆச்சரியப்படலை. என்னோட கிட்ட வந்தார், இனிய அனுபவம்னு போட்டிருக்கேன், மேல் போலீஸ் இனிய அனுபவம்னு போட்டிருக்கேன். கிட்ட வந்தார். கிட்ட வந்தோடனே நீங்கள் என்ன இருக்கும் நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்க. இங்கே ஒரு போலீஸ்காரன் வந்து ஒரு சஸ்பெக்டை போயிட்டு அப்ரோச் பண்ணால் எப்படி பண்ணோம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கிட்ட வந்தார், அவருடைய ஐடென்டி கார்டு எடுத்தார். I am Sergeant Tan from Yishun neighbourhood அப்படின்னாரு. எனக்கு சரியாக பாதி புரியலைன்னா அந்த அக்சென்ட் டிஃப்ரெண்ட் இருந்தது. எஸ் அப்படின்னு நான் பயத்திலேயே, இந்த போலீஸ்காரன் நம்மளுக்கு ஆடும் இல்லையா, அந்த பயத்திலேயே எஸ் அப்படின்னு. ஏன்னா போலீஸ்காரன் பிடிச்சா இங்கே பனிஷ்மெண்ட்டு என்கொயரி இருக்கோ இல்லையோ உண்டு, அங்கே வந்து என்கொயரியோட உண்டு நம்பிக்கை இருந்தால் கூட இங்கே பனிஷ்மெண்ட்டாமல் தப்பிச்சுக்கலாம், தப்பு பண்ணிட்டு கூட. அங்கே பனிஷ்மெண்ட்டில் தப்பிக்க வழியே கிடையாது. பிரம்படி 3 கிடைக்குங்க. 3 அடி பிரம்பு கொடுத்தா வாழ்க்கை பூரா சிரமப்படுவீங்க. அதை நினச்சி பயந்துக்கிட்டு வடிவேல் படத்தில் வர மாதிரி சின்ன ஒரு ஷாக்கில் இருந்தேன். அவர் கேட்டார், can you show me your identity அப்படின்னாரு. அன்னைக்குன்னு பார்த்து கொண்டு போகலங்க. நான் ஐடென்டி கொண்டு போனது தெரியாது, இக்னோரண்ட் தெரியலன்னா. அவர் சொன்னார், can you cooperate with me, can you come to this nearest police station, I want to talk to யூன்னாரு. எனக்கு இது வரைக்கும் இந்த பயம்லாம் போயிட்டு இவர் இப்படி கேட்குறாரு, நம்ம கொஞ்சம் தைரியமாக பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம பழக்கமால நம்ம பதில் why should I mean, அப்போ அக்சென்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், why should I come அப்படின்னு நான். No, we need your cooperation to enquire something அப்படின்னாரு. அப்புறம் பக்கத்தில் ஒன்று கேட்டேன், என்னமோ கூப்பிட்றாரப்பா அப்படின்னா, போயிடு இல்லைன்னா உனக்கு உதவுங்க அப்படின்ட்டார் அவர். அவர் ஐடென்டி ப்ரூஃப் வச்சிருந்தார், அவரும் ஒதுங்கிட்டார். போனேங்க. அங்கே போனோன்னே you will not believe, எனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு, உங்களை ஐடென்டிட்டி இல்லாமல் நீங்கள் வந்துட்டீங்க, ஐடென்டி கார்டு எடுத்துகிட்டு போகிறது வந்து கட்டாயமான ஒன்று, எடுக்காமல் வந்துட்டீங்க, உங்களுடைய ஆஃபீஸோடைய நம்பரை சொல்லுங்கள், நான் ஃபோன் அடித்து உங்களை வர்றேன், அவங்க உங்கள் ஐடென்டியை காமிச்சு எடுத்து போயிடுவாங்க அப்படின்ட்டாங்க, கூட்டி போயிடுவாங்கன்ட்டாங்க. இந்த ப்ராசஸில் வந்து எனக்கு வந்து அதிகமாக ஆச்சரியப்படலைங்க. அவர் என்கிட்ட கனிவாக நடந்து கொண்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா. என்னை முதல் பார்த்ததுலேருந்து கடைசியில் என்னை அதை விட்டு வெளியே போகிற வரைக்கும் சிறிது கூட என் மனதை புண்படுத்தாதது மட்டுமல்ல, எனது மனதை எப்பொழுதுமே சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்றாக பல முயற்சிகளை மேற்கொண்டார். இது சாதாரணமாக வரதில்லைங்க, it is in the culture. அதை உருவாக்கினவர் லீ குவான் யூங்க. இங்கே தான் காந்தியத்தினுடைய பாதிப்பு லீ குவான் யூ இருக்கிறத பார்க்குறேன். தனி உரிமை, தனி மனித உரிமை எக்காலத்தை கொண்டும் பாதிக்கக்கூடாது என்பது காந்தியோட அசைக்க முடியாத நம்பிக்கை. நீங்கள் இங்கே தான் கைத்திருக்கணும், அங்கே தெரிவிக்கக்கூடாது. நீங்கள் இங்கே தான் தெரியும், காந்தியை வந்து அங்கே தான் ஃபாலோ பண்ணிக்கணும்.
அப்புறம் காந்தியோடைய ராமராஜ்யத்தில் வந்து ஒரு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து ரொம்ப ப்ராடராக எக்ஸ்பிளைன் பண்ணோம். சின்னதாக சொல்கிறதா இருந்தால் ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா, நடுராத்திரியில் அழகான பெண் கழுத்து முழுவதும் நகை அணி, உடல் முழுவதும் நகை அணிந்து கொண்டு தன்னந்தனியாக சாலையில் நடப்பாள், அவளுக்கு எந்த தொந்தரவும் இன்றி அவர் வீடு சேருவாள் அப்படின்னு. இது வந்து சத்தியமாங்க, சத்தியன்ற வேர்டு அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். சத்தியமாக சிங்கப்பூரில் எந்த நேரத்துலையும் நீங்கள் இன்றைக்கி போனால் கூட ராத்திரி 12 மணிக்கு எந்த சாலையில் நடந்து பாருங்கள், பெண்கள் அவ்வளோ அவ்வளோ ஃப்ரீயாக நடந்து போவாங்க. இந்த ஒரு சாத்தியம் வந்து எனக்கு தெரிய சிங்கப்பூரில் மட்டும்தாங்க உண்டு. கைத்தட்டுவீங்கன்னு பார்த்தேன். இது ஏன் நான் கைத்தட்டல் நிச்சயமாக கேட்குறேன் அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் ரெகனைஸ் பண்ணிக்கன்னு தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா தனியாக ஒரு பொண்ணு இன்றைக்கி சென்னையில் நடக்கிறது டெல்லியில் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டோம் இல்லையா? சென்னையில் நடக்கிறது நிச்சயமாக இம்பாசிபிளுங்க. இது வந்து ஒரு நாட்டில் உருவாக்கியிருக்காரு, இங்கே வேறு குளோபல் சிட்டிசன்லாம் இருக்க ஒரு இடத்துல உருவாக்கிக்கிறது சாதாரண காரியம் கிடையாது. ஒவ்வொரு மைண்டும் ரோபோட் மாதிரி கண்டிஷன்டு, அதனால தான் முடியுது. சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய டாட்டர்ஸ் இருக்காங்க. 8 வயசு அங்கே இருக்கும்போது they were on their own. ஒரு நாள் கூட எங்கே போகிறீங்க எங்கே வரீங்களுக்கு தெரியல, சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. And we will not worry about the safety. இந்த 20 வயசு ஆகுதுங்க உங்களுக்கு. மெசேஜ் காரில் ஏறணுன்னு பஸ்ஸில் ஏறணுன்னு message, I got into 12B, I got on it Anna University, I reach home, I went to meet my friend. ஒவ்வொரு மூமெண்ட்டும் நான் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கேங்க. இது வந்து வெட்கப்பட வேண்டிய விஷயங்க. நம்ம சொந்த நாட்டில் சொந்த இன மக்கள் உள்ள ஒரு இடத்துல மிகவும் மிகவும் வெட்கப்பட வேண்டிய விஷயம். இதை அசாதாரணமாக கடின உழைப்பு, சிஸ்டமேட்டிக் பிளானிங் மூலம் அச்சீவ் பண்ணியிருக்காரு லீ குவான் யூ. இதுக்கு நான் எப்போவுமே கைத்தட்டுவேங்க. சாரி, தமிழனின் பார்வையில், காந்தியின் பார்வையில் பார்த்தோம், திருக்குறளின் பார்வையில் பார்த்தோம், தமிழன் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு. இப்போ சொல்ல போகிற விஷயம் இல்லைங்க, அடுத்து வர ஸ்லைடுக்கு நீங்கள் நிச்சயமாக கைத்தட்டணும், ரெடியாக இருங்க. நம்ம தமிழ் மொழியின் அங்குள்ள 4 மொழிகளில் ஒரு 4 ஆட்சி மொழிகளில் தமிழும் ஒன்று. இது நீங்கள் கைத்தட்டுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் அடுத்த சொல்கிற விஷயங்களுக்கு நிச்சயமாக அதிகம் கைத்தட்டுவீங்க நம்பிக்கையோட. 2 வருடங்களுக்கு முன்பு நம்ம அண்டைய நாட்டில் நடந்த அட்டூழியங்களை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கிறோம், இந்த மேடையில் பேசினார்கள். அப்போது அனைத்து உலக தலைவர்களும் வாய் மூடி மௌனியாக இருந்த காலத்தில், இன்க்ளூடிங் நமது தலைவர்களும் மௌனியாக அரசியல் கம்பல்ஷனுக்காக மௌனியாக இருந்த காலத்தில், எங்கோ இருந்து கொண்டு எந்தவித இரத்த சொந்தமோ இன சொந்தமோ எதுவுமே இல்லாத ஒரே ஒரு சொந்தம் மனித நேயம் மனித பந்தம் என்ற ஒரு உணர்வால் உந்தப்பட்டதனால் உலகத்திலேயே, இதை பாருங்க உங்களுக்கு புரியும், ராஜபக்சே ஒரு தீவிரவாதி என்று அறிவித்த ஒரே தலைவர்.
அப்போ அவரை பற்றி தலைவர் பேசுறதில் எந்த எவ்வளோ முக்கியமான விஷயன்றதை நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. அவர் இங்கிலீஷில் சொன்னதை தமிழில் போட்டிருக்கேன். I have read his speeches and I knew he was a Sinhalese extremist. I cannot change his mind. இது வந்து ஒரு மேடை பேச்சிலேயோ எதுலேயும் சொல்லலைங்க. மேடை பேச்சுனதுக்கு அப்புறம் it was quoted out of context அப்படின்னு சொல்லி தப்பிச்சுக்கக்கூடிய மேடையில் பேசலை. ஒரு புக்கு மேலே போட்டிருக்கேன் பாருங்க, Lee Kuan Yew how to build a nation அப்படின்னு printed interview of Lee Kuan Yew. அவர் சொல்லியிருக்காரு, ராஜபக்சே ஒரு சிங்கள தீவிரவாதின்றது உலகமே மௌனியாக இருந்த காலகட்டத்தில் தமிழ் இனத்திற்காக தமிழ் இன உணர்வால் அல்ல, மனிதன் என்ற உணர்வால் அறிக்கை கொடுத்த ஒரே தலைவர். அதற்காகவே அவருக்கு ஒரு நிறைய சல்யூட் கொடுப்போங்க நாங்கள். 2-3 ஸ்லைட் தான் இருக்குது. லீ குவான் யூவை பற்றி சில விமர்சனங்களும் உண்டுங்க. விமர்சனங்களில் பார்த்தீங்கன்னா is too strict, authoritarian, strong, exacting, impersonal. கொஞ்சம் கூட மனசில் வந்து ஒரு இது இருக்காதுங்க. தவறு செஞ்சுட்டா யாராக இருந்தாலும் தண்டனை உண்டுங்க, சொந்த மகனாக இருந்தால் கூட. அந்தளவுக்கு குவைட் இம்பர்சனல் கை. அவர் வந்து எந்த வகையில் விமர்சனப்படுத்துவாங்க அப்படின்னா, பொருளாதார நிபுணர்கள், அதாவது people who sees the money இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க வந்து மென்மையான எதேச்சிகாரத்தின் வெளிப்பாடு, கூடவே மக்கள் நலனும் விரும்பி இருக்கிறதுனால இந்த ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடை உருவாக்குகிறார் என்று தனக்கு இந்த எப்படி வரனாலும் வால்மார்ட் வர நம்ம சொல்கிறோம் இல்லையா, தனக்கு உண்டான பாயிண்ட்டை மட்டும் பார்க்குறாங்க ஆட்சியாளர்கள் என்று மென்மையான எதேச்சிகாரம் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்வார்கள். கருத்து சுதந்திரம் பேணுபவர்கள் இங்கே நிறைய இருக்கிறோம். அவங்க பார்வையில் அவர் வந்து சர்வாதிகாரி, அதாவது எதேச்சதிகாரி அப்படின்றது அவரை சொல்லுவாங்கங்க. ஆனால் எனக்குன்னு ஒரு கருத்து இல்லையா, நான் இப்படி தான் நினைக்கிறேன். இருந்தால் என்ன, என்னுடைய பொண்ணு நடுராத்திரியில் வெளியே போக முடியும், என்னுடைய ஜாப் is secured, என்னுடைய பர்சனல் ப்ரைவசி is secured, தனி மனித உரிமை எப்பவுமே பாதிக்கப்பட்டதில்லை. அப்படிங்கும்போது நான் அதை பற்றி கவலைப்படலைங்க. நிறைய பேர் நிச்சயம் வருத்தப்படுவீங்க. நம்மள மாதிரி ஒரு ஏழை நாட்டுக்கு முதல் அடிப்படை தேவை உங்களுடைய பொருளாதார நிலை, பிறகு உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதற்கு பிறகு தான் பேச்சு சுதந்திரம். தவறுதலாக பேச்சு சுதந்திரத்தை முன்பே பெற்றுவிட்டோம் என்பது என்னுடைய கருத்து. இவ்வளோ வசதிகளும் இருக்குது, பத்தாவதுக்கு நடுவில் வந்து போலீஸ்காரங்களாம் உட்காந்து என்னையும் மானிட்டர் பண்ணுறாங்க, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும்போது மானிட்டர் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு லீ குவான் யூ அப்படி இருக்கிறதுல தாங்க உடன்பாடு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் லீ குவான் யூ என்பது அர்த்தம் சைனீஸில் தெரியாது, அதை என்னுடைய மனத்தில் உருவாக்கி கொண்ட அர்த்தம் Lee Kuan Yew is equal to தொலைநோக்கு பார்வை. மக்களுக்காக என்ன வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கறதுனால அவர் அப்படித்தான் இருக்கணும்.
சரிங்க, லாஸ்ட் பார்ட்டு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சொற்கூட்டும் திறனுக்கு ஒரு சவால். தலைவர்களுக்கு ஒரு 4 அடையாளங்கள் காண்பித்தேன். இது வந்து சரி கொஞ்சம் சொல்லிடுறேன் நானே. 4 அடையாளங்களை காண்பித்தேன். அந்த ஸ்லைடை மறுபடியும் போடுறேன், ஒரு செகண்ட் பார்த்துக்கோங்க. ஈகை குணமானவர், குணமாயினர், அருளாளர், தந்தையைப் போல தன் குடிமக்களை பேணுபவர், உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடியவர், உலக பார்வை உள்ளவர். யாருக்காச்சும் தெரிஞ்சால் கை தூக்கும், இல்லாட்டி நான் அடுத்த ஸ்லைடு போயிடுறேன். நம்மில் இருக்கிறார். சொல்லுங்கள் சார். இல்லை, பேரே சொல்லலாம், அவர் சொன்னமாங்க. சரி உட்காருங்களேன், ரொம்ப சோதனைப்படுத்த விரும்பல. அடுத்த ஸ்லைடில் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இது முகஸ்துதிக்காக செய்யப்பட்டது அல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஹைலைட் பண்ணிக்கிறத மட்டும் பாருங்க. சார் நீங்கள் சொல்ல மாட்டேன் இல்லை, என்னுடைய மனதுக்கு பட்டதை சொல்கிறேங்க. இது முகஸ்துதின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த ஸ்லைடை ரொம்ப யோசனை பண்ணி தான் போட்டேன். ஆனால் ஏற்கனவே காந்தியத்தில் நம்பிக்கை உள்ளவன் என்பதால் அண்ணாவும் சொல்லியிருக்க போல மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கே மனம் உண்டும் போது நம்மை சேர்ந்த ஒருவர் மனம் உண்டு இருக்கும்போது அதை மேடையில் எடுத்து சொல்லாதிருந்தால் தான் குற்றம். மன்னித்துக் கொள்ள வேண்டும். இதையும் மீறிங்க கடைசி ஸ்லைடு. எனக்கு பிடிச்சிருக்க ஒரு விஷயம் லீ குவான் யூட்ட, அதாவது சலிக்கக்கூடாதுன்றது நீங்கள் எடுத்து சொன்னீங்க ஃபாதர். அது அவருக்கு லிவிங் எக்ஸாம்பிள். அவர் நெவர் சே டை ஆட்டிடியூட் அவருக்கு. என் மரண படுக்கையிலும், தமிழில் மட்டும் சொல்கிறேன், இங்கிலீஷில் கீழே இருக்குது, என் மரண படுக்கையிலும் கூட, என்னை கல்லறையில் இறக்கும் பொழுதிலும் கூட நான் ஏதோ தவறு நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தான் எண்ணுவேன். அதாவது நான் இறக்கவில்லை என்று தான் எண்ணுவேன், மீண்டும் எழுந்து விடுவேன் என்றார். தன் சாவில் கூட அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு லீடரை பற்றி பேசல ரொம்ப சந்தோஷங்க. இந்த 30 நிமிஷம் உங்களுக்கு வந்து நீண்ட நேரமாக போயிருக்காது என்று நினைக்கிறேன். நன்றி.
ஐயா, மீன்பிடி நகரமாக இருந்த சிங்கப்பூரை எப்படி ஒரு மாபெரும் துறைமுகமாக அவர் உருவாக்கினார்?
அது பெரிய விஷயம் சொல்கிறதா இருந்தால், ஆனால் ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். எப்படி அந்த எண்ணம் வந்துச்சுன்னு சொல்கிறேன் நான். அவர் வந்து அந்த காலத்தில் வந்து விமான பயணங்கள் அதிகமாக இல்லாத காலகட்டத்தில் லண்டனில் படிச்சுட்டு திரும்ப வந்துகிட்டு இருக்காரு. இந்தியா சிங்கப்பூர் போயிட்டு இருக்க காலகட்டத்தில் அவரும் ஒரு நண்பரும் வந்து மேலே நின்று பேசியிருக்கும்போது அவருக்கு தென்பட்டிருக்கு சிங்கப்பூர் வந்து ஜியாகிரபிக்கலி ஸ்ட்ராட்டஜிக்கலி லொக்கேட்டட் லொக்கேஷன்றது. இதன் மூலமாக கடல் வணிகத்தை இது வந்து ஒரு ஹப்பாக உருவாக்கணும்னா சிங்கப்பூருக்கு எதிர்காலம் உண்டு என்பதை உணர்ந்ததால் அதை ஒரு டிரான்சிட் ஹப்பாக மாற்றிருக்காரு. எப்படி மாற்றினாருன்றது டெக்னிக்கல் திங். எந்த சிந்தனை எப்படி வந்ததுன்னா இதுதான்.
அடிப்படையில் வந்து ஆசியர்கள் வந்துட்டு டிசானஸ்ட் சொசைட்டி, இதை வந்து ஒரு பேஸாக வச்சு தான் வந்துட்டு லீ குவான் யூ வந்து முதல்ல குச்சியை தூக்குனார். அப்படின்னும் போது குச்சியை தூக்கி ஒரு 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 ஆர்கனைசேஷன் கொண்டு வந்த பிறகு தான் காந்திய சிந்தனைக்குள்ளே வந்து நுழையிறார் அவர். அப்படின்னு சொல்லும்போது இங்குள்ள தலைவர்களும் குச்சியை தூக்குனா தான் இந்த இடமும் சரிப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கேள்வி. எனக்கு மனசில் பாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி என்ன சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். மார்க்கஸ்ன்னு சொல்லி பிலிப்பைன்றது வெரி அன்ஆர்கனைஸ்டு நாடு. மார்க்கஸ்ன்ற ஒரு சர்வாதிகாரி அங்கே அதிக காலங்கள் கோலாட்சி இருந்த காலத்தில் வந்து அங்கே ஒரு அரபு அப்ஸ்பிரிங் மாதிரி ஒரு புரட்சி வந்தது. அவர் விரட்டி அடிக்கப்பட்டார். இப்போ வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள அராபிய நாட்டிலே எகிப்திலேயே கூட இந்த மாதிரி அப்ஸ்பிரிங் வருது. இந்தியாவில் வரலன்றது உங்களுக்குள்ள பாதிப்பு தான் எனக்கு இருக்குதுங்க. அதுக்கு விடை இன்னும் கிடைக்கல, பின்ன தென்படலாம்னு தோணுது எனக்கு.
ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ சேது சமுத்திர திட்டம் வந்தால் சிங்கப்பூரோட தமிழ்நாடு ரொம்ப முன்னாடி போகும்னு சொல்கிற ஒரு பார்வை வருது.
இதுவும் டெக்னிக்கலான கேள்வி அது. நீங்கள் சிங்கப்பூர் வந்து கடவுள் கொடுத்த கருணை அது. அவர் அதை ஜியாகிரபிக்கலி நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தமிழ்நாடு இப்போ உள்ள சூழ்நிலையோட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
நீங்கள் அறிஞர் அண்ணாவை பற்றி, அறிஞர் அண்ணா சிங்கப்பூரில் பேசும்போது அவர் லீ குவான் யூ அந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கலந்து கொண்டதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கு மேலான தகவல் கிடைக்கவில்லை. நானும் அங்கே நிறைய பேரை நேர்காணல் கண்டிருக்கிறேன். நீங்கள் அங்கேயே வாழ்ந்த தமிழர், உங்களுக்கு ஏதாவது செய்திகள் இருக்கலாம். இல்லை என்றாலும் யாராவது தெரிந்தவர்கள் மூலமாக கிடைத்தால், ஏனென்றால் அண்ணாவின் வரலாறு சரியாக எழுதப்படாமல் இருக்கிறது. நன்றி.
சட்டங்கள் அங்கே கடுமையாக இருப்பதால் மனித சுதந்திரம் குறைவாக இருப்பதாக எப்போதாவது உணர்ந்திருக்கின்றீர்களா?
நான் என்னுடைய பேச்சிலே சொன்னேங்க, முதல்ல நம்மளை மாதிரி ஏழை நாட்டில் உள்ளவங்களுக்கு அடிப்படை தேவை பொருளாதாரம். நம்மளுக்கு அடுத்த வேலை சாப்பாடை பற்றி கவலை இருக்கும்போது மனித உரிமைகளை பற்றி ரெண்டாவது பட்சமாக யோசிக்கணும். அந்த சூழ்நிலையை நம்ம அடையிற பட்சத்தில் நிச்சயம் மனித உரிமை பற்றி யோசிக்கலாம்னு தோணுதுங்க. ஆனால் அதே மீறி உங்களுக்கு வேண்டிய சகல வசதிகளையும் அவரும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கனால என்னுடைய கருத்து உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒத்து வராது, என்னுடைய கூட உள்ளவங்களுக்கு நிறைய பேர் ஒத்து வராது. I am ready to trade off that. என்னோட அந்த பேச்சு உரிமையோ பேச்சு சுதந்திரமோ வேண்டியதில்லை. I am ready to trade off my poverty.